அந்த வார்த்தையை நம்ம ஓப்பனாவே பேசலாம். என்ன சொல்றாருன்னா, பல்லுப்படாம பாத்துக்கங்க அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு ஆபாசமான வார்த்தை. அந்த வார்த்தையை பயன்படுத்தி அங்க யாருமே வந்து திமுகவை திட்டக்கூடாது அப்படின்னு எந்த பத்திரிகையாளரும் சொல்லல. எங்கெல்லாம் திமுக சறுக்குதோ தப்பு செய்தோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகை எல்லாருமே எழுததான் செஞ்சிருக்கிறாங்க. இந்த bjp யில இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்னு சொல்லக்கூடிய சில ஆட்கள் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாம, நான் கூசாம, இப்போ சீமான் பெரிய அளவுக்கு ஜொலிக்கல அப்படிங்கிறதுனால அண்ணாமலையை வச்சு இந்த இளைஞர்களுடைய வாக்குகளை கவரலாம் அப்படின்னு தான் பண்ணாங்க. கேபினெட் அந்தஸ்துல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அப்படியே அப்பட்டமா பொய் பேசிட்டு போறாங்கன்னா இன்னைக்கு bjp யோட கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் கோபாசை சேனல் thozhar che sa அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வுகள் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தமிழ்நாட்டின் அரசியல் அநாகரிகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ்நாடு பாஜகவின் மாநில மேனேஜராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து அவமதிக்க செயல் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதை கண்டிச்சு சென்னை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஊடகவியலாளர் எல்லாருமே ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அப்ப பேசுற நக்கீரன் கோபால் வந்துட்டு இனிமேல் இவனுடைய பேர் என்னுடைய பத்திரிகையில வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊடக புறக்கணிப்பு பண்றேன்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஹிந்து ராம் அவர்கள் அதே போராட்டத்தை கலந்துட்டு ஹிந்து ராம் அவர்களும் அந்த தகவலை சொன்னதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு நக்கீரன் கோபால் அவர்கள் மேலையும் ஆஹ் திரு இந்து ராம் அவர்கள் மேலே வைத்த அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா தோழர், அதாவது இந்த சம்பவம் எங்க ஆரம்பிக்குது பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கார்த்திகை செல்வன் நியூஸ் எயிட்டீன் சேனலுடைய முதன்மை ஆசிரியர் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியை குறித்து அண்ணாமலை கிட்ட வந்து பத்திரிகையாளர் கேட்கிறப்ப ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த வார்த்தையை நம்ம ஓப்பனாவே பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா என்ன சொல்றாருன்னா, பல்லுப்படாம பாத்துக்கங்க அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு ஆபாசமான வார்த்தை. அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த அளவுக்கு நீங்க அவர்கிட்ட எதிர்கேள்வி கேட்காம இன்டர்வியூ எடுத்திருக்கிறீங்க அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கு வந்து அங்கேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப அந்த ம மன்னிப்பு கூந்தல் எல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறத தெனாவட்டா பேச ஆரம் பேசினாரு. ஸோ அதை கண்டிச்சு மூத்த பத்திரிகையாளர்கள்ல இருந்து எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு அடையாள போராட்டத்தை அறிவிச்சு அதுல பேசுறப்பதான் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பேசுறாங்க. ஆஹ் அவர் பேரையே நான் பயன்படுத்த விரும்பல, என் தம்பிகள்ட்டையும் நான் சொல்லிட்டேன், பத்திரிகையில இனிமே ஆட்டுக்குட்டின்னு வேணா போடுங்க, அதையுமே பயன்படுத்துறதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு நக்கீரன் அவர்கள் சொன்னாங்க. என் ராம் அவர்களும் ஆ பி
பி போடுங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த இது வரும்போது பி போடுங்கன்னே சொன்னாரு.
ஆமா, ஏன்னா பல விஷயங்கள்ல ஆருத்ரால இருந்து இப்ப எம்என் எம் மக்கள்ல வசூல் வேட்டையில இருந்து பல விஷயங்களை வந்து தொடர்ந்து நக்கீரன் பத்திரிகை வந்து அண்ணாமலையினுடைய அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து நக்கீரன் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வந்ததை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவரு ஹிந்து என் ராம் அவர்கள் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அண்ணாமலை வந்து கிட்டத்தட்ட அவரோட கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா தான் சொன்னாரு. பட் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஒரு விளம்பர அரிப்பு பிடிச்சவரு. நம்ம இவர் சொல்லுவாரு, மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் வந்து அடிக்கடி ஆளுநரை பத்தி அப்படிதான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார், விளம்பர அரிப்பு. ஸோ அண்ணாமலைக்கு அது இருக்கு, நம்ம தேவையில்லாம அவருக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கொடுக்க வேண்டாம், ஏன்னா அவர் நம்ம பேசணும்னு நினைச்சுதான் அவர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்ப நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவர் லைம் லைட்லேயே இருப்பாரு, அந்த வேலையை நம்ம செய்ய வேணாம், இதுக்கப்புறம் அவர் ஊடகத்தை புறக்கணிக்கலாம், அவரை வந்து கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இப்ப அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, நக்கீரன் அவர்களுக்கு மீச வளர்ந்த அளவுக்கு மூளை வர வளரல. அதே மாதிரி திமுகவுக்கு ஆதரவா துறைமுகம் தொகுதியில வந்து என் ராம் வந்து துண்டுச்சீட்டு கொடுத்து பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா இவங்கெல்லாம் எப்படி நடுநிலையா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திமுகவை எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னா உடனே நீங்க பாஜக காரங்களை திட்டுவீங்க, நீங்கெல்லாம் வந்து பத்திரிகையாளரே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு பேசுவீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. எங்களுக்கு பல கேள்வி வருது, இதே இது பதில் கேள்வி நம்ம அவர் இதை கேட்கலாம். இங்க யாருமே வந்து திமுகவை திட்டக்கூடாது அப்படின்னு எந்த பத்திரிகையாளரும் சொல்லல. எங்கெல்லாம் திமுக சறுக்குதோ தப்பு செய்தோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகை எல்லாருமே எழுததான் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப இந்த சனாதன பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ போய் கலந்துக்கிறாரு, அந்த விஷய அந்த விஷயத்த நக்கீரன்ல இருந்து எல்லாருமே க விமர்சிச்சுதான் எழுதுனாங்க.
சாக்கோட்டை அன்பழகன்.
அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கு, எல்லா விஷயத்திலுமே எழுததான் செய்யறாங்க. ஆனா தனி மனித தாக்குதல்ல ஈடுபடுறது, தரக்குறைவா பேசுறது, பொய் பேசுறது, குறிப்பா அதாவது அண்ணாமலை அவர்கள் சொல்றதே பாத்தீங்கன்னா திமுகவை விமர்சனம் பண்ணிட்டா அண்ணாமலை பொய்யா பேசுறாரு அப்படின்னு ஹிந்து ராம்ல இருந்து நக்கீரன்ல இருந்து சொல்றாங்க. சோ விமர்சனம் பண்ணா நாங்க பொய் பேசுறோம்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுலயே பாத்தீங்கன்னா அந்த பேட்டி அந்த எம்என் எம் மக்கள் அந்த ஊர் அந்த பயணத்துலதான் வேன்ல நின்றுட்டு மக்கள் கூட்டத்துல அதை பேசுறாரு. அதுலயே சில தகவல்கள் சொல்லியிருப்பாரு, எப்படி வந்து ஜிஎஸ்டி வரியை வந்து ஒன்றிய அரசு நமக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க, அதுல எப்படி மோடி வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த பிரதான் மந்திரி ஹவுசிங் அந்த ஸ்கீம்ல வந்து வீடு கட்டி கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அண்ணாமலை மட்டும் இல்ல, இந்த bjp யில இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்னு சொல்லக்கூடிய சில ஆட்கள் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாம, நான் கூசாம தைரியமா ஃபேஸ் ஸ்டிஃபா வச்சுக்கிட்டு பொய்யை வந்து அவ்வளவு அழகா பேசுவாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் யாராவது கேட்டாங்க அப்படின்னா உண்மையிலே நம்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த மொழியிலுடைய ப பயன்பாடுல இருந்து எல்லாமே இருக்கும். இங்கிலீஷ்ல பேசுறதா இருக்கட்டும், இல்ல தமிழ்லயே கொஞ்சம் நல்லா அழகா பேசுறதா இருக்கட்டும், அப்படியே நம்புற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நூறு ரூபா கொடுக்குறோமா, அந்த நூறு ரூபால கிட்டத்தட்ட எழுபது ரூபா வந்து ஜிஎஸ்டில இருந்து திருப்பி நமக்கே கொடுத்துட்றாங்களாம். இதுல எங்க வந்து ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடை வஞ்சிக்குது அப்படின்னு அங்க கேள்வி கேட்கிறாரு. இப்ப அங்க சுத்தி இருக்கிற மக்களுக்கு வந்து இதெல்லாம் புரியுமான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு புரியாது. ஆனா அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டென்ட் கிடைக்கும். அடுத்து சொல்றாரு, பிரதான் மந்திரி ஹவுசிங் ஸ்கீம்ல வந்து வீடு கட்டுறதுக்கு நாங்க இவ்வளோ வீடு கட்டி கொடுத்துருக்கோம், இத்தனை லட்சம் வீடு அப்படிங்கிறாரு. அந்த ஸ்கீமே பாத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் வந்து ஒன்றிய அரசு கொடுப்பாங்க, மீதி இருக்கக்கூடிய தேர்ட்டி பர்சன்ட் கவர்மெண்ட் கொடுக்கும், மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அந்த பயனாளர் தான் கொடுக்கணும். இது எப்படி வந்து மோடி கட்டி கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். இப்ப மெயினா இந்த விஷயத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு மூணு மாசமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மூணு மாசமா இருக்கட்டும் இல்ல மூணு வருஷமா இருக்கட்டும், திமுக அரசு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே அது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா மிகப்பெரிய சாதனைகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல பெரிய அளவுக்கு சறுக்கி இருக்கிறாங்க, சில தவறுகள் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பத்து வருஷத்துல செய்யக்கூடிய சாதனைகளை இந்த மூணு வருஷத்துல செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா வந்து இந்த முதலீட்டாளர் மாநாடை நடத்தி முடிச்சதா இருக்கட்டும், ஒலிம்பியாட் செஸ் போட்டி நடத்தி முடிச்சதா இருக்கட்டும், கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டலு, அப்புறம் மதுரையில நூலகம், இப்ப ஜல்லிக்கட்டு மைதானம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் மகளிருக்குரிய ஆயிரம் ரூபாய். இப்போ இந்த மூணு மாசமா மட்டும் பாத்தீங்கன்னா ஆளுநரா இருக்கட்டும் அண்ணாமலையா இருக்கட்டும் தொடர்ந்து எவ்ரிடே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே அந்த பேட்டியை கொடுக்குறாரு, சம்பந்தமே இல்லாம ஒரு நிருபர் கேட்கிறாரு. அந்த இடத்துல அப்படி ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்தணும்ன்ற நிச்சயம் எங்க இருக்கு? ஒரு தேவை வேணும்னே தான் அண்ணாமலை பயன்படுத்துறாரு. காரணம் என்னன்னா, திமுகவுடைய இளைஞரணி மாநாடு சேலத்துல நடக்க போகுது, பிரம்மாண்டமா வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி கூட்டம் அப்படி நடந்தது இல்லை. அதாவது ஒரு இளைஞரா என் பார்வையிலன்னு சொல்லுவேன், அந்த அளவுக்கு ஒரு ட்ரோன் வச்சு ஒரு காட்சி இருக்கட்டும். ஏன்னா அண்ணாமலையை தமிழ்நாட்டுல இறக்கி விட்டது இப்போ சீமான் பெரிய அளவுக்கு ஜொலிக்கல அப்படிங்கிறதுனால அண்ணாமலையை வச்சு இந்த இளைஞர்களுடைய வாக்குகளை கவரலாம் அப்படின்னு தான் பண்ணாங்க. இப்ப அடுத்து விஜய் வேற களத்துல வராரு. அப்படிங்கிறப்ப திமுக தன்னுடைய வாக்கு பலத்தை வந்து தக்க வச்சுக்கணுன்றதுக்காக தான் உதயநிதி அவர்கள் மூலமா அந்த இளைஞரணி மாநாடை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தி முடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தான் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப கேலோ இந்தியா போட்டி நடக்குது. ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு மாசத்துக்கு ஒருக்க தமிழ்நாட்டுல திமுக அரசு வந்து பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறாங்க, முடிக்கிறாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்றாங்க. பட் இந்த செய்திகள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டத்துலதான் திருப்பி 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 ஏதாவது வச்சு சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் நம்ம ஆளுநர். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடியையும் காணோம், சீமானும் பெரிய அளவுக்கு காணோம்.
இந்துராம் வந்துட்டு ஆஹ் வினோத் செல்வத்துக்கு எதிராக வந்து துண்டு பிரச்சாரம் பேம்ப்ளெட் கொடுத்து பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவருடைய நடுநிலைத்தன்மை எப்படி இருக்கும்னு மக்களை பார்த்து கேள்வி கேட்கலாம். நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, இதே நடுநிலைத்தன்மை விடிவி தேவநாதனை பார்த்து இவங்க வந்து கேள்வி கேட்கல, தினமலர் வைத்தியநாதனை பத்தி கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க, ஆஹ் நம்மளுடைய நவீன சாணக்கியன் ரங்கராஜை பத்தி கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க. இவங்கெல்லாம் நடுநிலையா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க இல்ல. ரங்கராஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp க்காக வந்துட்டு இன்டலெக்சுவல் ஃபாரமா அவர் செயல்பட்டுட்டு அவருடைய பிரச்சாரத்தை வந்து, அது இல்லாம ஒரு பிரபல வார பத்திரிகை நரேந்திரா பிரதமர் ஆகிறதுக்கு முன்ன குஜராத் முதல்வராக இருக்கும் போதே தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு பாலமா இருந்து செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆஹ் அப்படி இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இவர்களை பத்தி எல்லாம், அதாவது வெளிப்படையா தேர்தல் மேடையிலேயே பிரச்சாரம் பண்ண இவர்களை எல்லாம் நடுநிலையாளர் காட்டக்கூடியவங்க இந்து ராமுடைய நடுநிலை தன்மை மட்டும் கேள்வி எழுப்புறது எப்படி பாக்குறீங்க?
தோழர், ஆக்சுவலி இப்போ அவங்களுக்கு தேவை வந்து அவங்கள ஆதரிச்சு ஒரு பத்திரிகை எழுது எழுதுது அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் நடுநிலை. அவங்கள எதிர்த்துட்டீங்க, அவங்கள விமர்சிச்சுட்டீங்க, அந்த இதுக்கு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு கிடைக்குது. வரவேற்பு கிடைக்காத வரைக்கும் அவங்களை சீண்ட மாட்டாங்க. நீங்க அண்ணாமலையை பத்தியோ bjp பத்தியோ மோடியை பத்தியோ ஒரு கட்டுரை எழுதி அது ஒரு சில லட்சம் மக்களால பார்க்கப்படுது அப்படின்னா உடனே நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முத்திரையை குத்திடுவாங்க, திமுக சொம்பு, அவங்க வந்து எல்லாம் ஊபிஸ் அப்படிங்கிறத bjp யினுடைய ஐடி விங் எல்லாம் செயல்படும். இதே இது நீங்க ஒரு கட்டுரை அவங்களுக்கு ஆதரவா எழுதுங்க, நீங்க கேட்காமலே அவங்களுக்கு பணமெல்லாம் வந்து சேரும். எப்படி நம்ம அந்த பேசு தமிழா பேசு அப்படிங்கிற சேனல் எப்படி இன்னைக்கு முழுக்க முழுக்க சீமான்ட்ட இருந்து இன்னைக்கு கம்ப்ளீட்டா bjp க்கு ஆதரவு சேனலா மாறி இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஸோ அந்த நீங்க தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு சேனல் வந்து அங்க இருக்கக்கூடிய bjp யினுடைய துணைத் தலைவர் வந்து அவருடைய வீடியோ லீக் ஆகுது, ஆபாச வீடியோ. அந்த ஆபாச வீடியோல பல பெண்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதே அந்த நபர் தான் வந்து பல அரசு பெண் அதிகாரிகளை மிரட்டி உன் வீட்டுக்கு வந்து சிபிஐ அமலாக்கத்துறை ரைடு விட்டுருவேன், என் கூட வந்து படுக்கலனா அப்படின்னு சொன்னால் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. அந்த வீடியோவை வெளியிட்டாங்க இல்லையா, அந்த சேனலோட ரைட்ஸை வந்து கேன்சல் பண்ணாங்க, டெலிகாஸ்டிங் ரைட்ஸை. ஸோ இன்னைக்கு இருக்க நிலைமை என்னன்னா, நீங்க bjp க்கு எதிராக வந்து ஒரு ஊடகம் முழுக்க முழுக்க செயல்பட்டுச்சுன்னா அதை எந்த அளவுக்கு முடக்கணும்னு நினைப்பாங்களோ நினைப்பாங்க. எப்படி தி வயரா இருக்கட்டும், அப்புறம் வந்து நியூஸ் கிளிக்கு வந்து இன்னைக்கு சைனால இருந்து ஃபண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை நெருக்கடி கொடுத்து இன்னைக்கு சீல் வச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம நக்கீரன் அவர்களா இருக்கட்டும், இப்ப ஹிந்து ராம் அவர்களே நினைச்சாலும் ஹிந்து பத்திரிகையில வந்து அண்ணாமலையை புறக்கணிக்க முடியுமான்னு நினைச்சீங்கன்னா முடியாது.
வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அது வந்து இப்போ ஒரு கார்பரேட் நிறுவனமா ஃபங்க்ஷன் ஆகுறப்ப அது அப்படிதான் போகும். அப்படி நம்ம எதிராக ஃபுல் அண்ட் ஃபுல் எதிராக நிக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா நிச்சயமா அதுக்கு வந்து அவங்களுடைய ஃபங்க்ஷனை தடை பண்றதுக்கு, டிஸ்டர்ப் பண்றதுக்கு அரசு அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவாங்களோ அப்படி பயன்படுத்துவாங்க. சிறந்த எடுத்துக்காட்டு வந்து பிபிசிக்கு நடந்த விஷயம்தான். ஏன்னா பிபிசி வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் நிறுவனம். அதை வந்து எந்த அளவுக்கு இவங்க தொந்தரவு பண்ணி அதை முடக்க நினைச்சாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து ஃபுல் பவர் கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம், எப்படி மக்கள் மத்தியில விழிப்புணர்வா எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற வாய்ப்பே கிடையாது. இயக்கங்கள் தான் மக்கள் மத்தியில பல பிரச்சாரங்களை எடுத்துட்டு போய் பண்ணணும். ஏன்னா இப்ப இந்த ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த திமுக அரசு செய்யக்கூடிய பல்வேறு சாதனைகளை மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடவே கூடாது, மீடியா அட்டென்ஷன் இதுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு தான் முந்திக்கிட்டு அண்ணாமலையும் ஆளுநரும் வராங்க. ஏன்னா இப்ப இந்த செய்தி எல்லாமே இது டம்மி பண்ணிட்டு இது மேல போகுது இல்லையா? பாத்தியா அண்ணாமலை வந்து இப்ப இந்த இளைஞர்களுக்கு அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப எளிதா பிடிக்கும். கூந்தல் பல்லு படாம பாத்துக்க, இதெல்லாம் ஒரு திரைப்படத்தோட டைட்டிலு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப கெத்தா நினைச்சுக்குவாங்க. சோ அவங்க மெயினா அண்ணாமலை கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே அதானே. அண்ணாமலையா இருக்கட்டும், இப்ப மோடி வந்து நாமோ கேம்பெயினை ஓபன் பண்ணி சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இளம் தலைமுறை, முதல் தலைமுறை வாக்காளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாங்க ஒரு கட்சி ஜெயிக்க வைக்க. ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் வர்றாங்க. அந்த எட்டு பர்சன்ட் யாருக்கு போகுதோ அவங்க தான் வாக்கு ஜெயிக்க முடியும். ஸோ இவங்களுடைய வேலைகளே எல்லாம் என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா எல்லா இளைஞர்களும் போய் டேட்டாவை எடுத்து பார்க்க மாட்டான். அவனுக்கு வந்து ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல கண்டென்ட் வேணும். அந்த கண்டென்ட்டை தான் அண்ணாமலை வந்து கிரியேட் பண்றாரு. நம்ம அந்த இதுல வலையில போய் விழுந்துடக்கூடாது. நம்ம கரெக்டான முறையில அதுக்கு பதிலடி கொடுக்கறது நம்ம சைட்ல இருக்கு. புறக்கணிக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு புறக்கணிச்சுட்டு இருக்க முடியாதுன்னு நான் என் பார்வையில சொல்லுவேன்.
நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகத்துறையில ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்து கடைசி வரைக்கும் நின்னவர் நக்கீரன் கோபால். இன்னைக்கு அவருடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையெல்லாம் எதிர்க்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கு இல்லைங்களா? இந்த களத்தை எப்படி பாக்குறீங்க?
தோழர், அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து இரும்பு பெண்மணி அப்படின்னு பல பேசுவாங்க. எனக்கு அதுல பெரிய அளவுக்கு உடன்பாடு இல்லை. பட் அவங்க கிட்ட ஓரளவுக்கு ஒரு அறம்ன்றது இருக்கும், அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு கலைஞர் அளவுக்குலாம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இன்னைக்கு bjp இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எந்த அறமுமே கிடையாது. அவங்க ஆட்சியில இருக்கணும், ஏத்து பேச என்னை ஏத்து பேசணும்னா உன்னை அழிக்கிறதுக்கு நான் எந்த லெவலுக்கு இறங்குவேன், என்ன வேணா செய்வேன். ஒரு ஒன்றிய அமைச்சர் பதவியில இருக்கிறவங்க, கேபினெட் அந்தஸ்துல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அப்படியே அப்பட்டமா பொய் பேசிட்டு போறாங்கன்னா இன்னைக்கு bjp யோட கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க.
மத மோதல்களை தூண்டுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க, அண்ணாமலை அவர்கள் பயன்படுத்தின வார்த்தை மாதிரி. இன்னொரு பெரிய விஷயம், ஆஹ் அண்ணாமலை முதல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாரு? அந்த கேள்வி யாருமே கேட்க மாட்டாங்களே, அதிமுகலையும் கேட்க மாட்டாங்க, bjp க்குள்ள உள்ள இருக்கவங்களே கேட்க மாட்டாங்களே. ஏன்? வானதி ஸ்ரீனிவாசன் கேட்கலாம், ஹெச் ராஜா கேட்கலாம், எஸ் வி சேகருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பட் அவ அவருக்கான வெளிச்சமே கிடைக்கலையே, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியலையே. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிகாரம் மேல இருக்கு. ஒரே இடத்துல கு குவியலா இருக்கக்கூடிய அதிகாரம் பரவலா எல்லாரையும் கட்டுப்படுத்துறாங்க. ஸோ இது வந்து ஒண்ணு மக்கள் மத்தியில இவங்க எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டு மக்கள் வந்து அவங்களுடைய வாக்குகள் மூலமா இவங்களை அதிகாரத்திலிருந்து தூக்குனாதான் இதுக்கான விடைகள் வந்து கிடைக்கும். ஒரு ஒன்ஸ் bjp மேல தோத்துடுச்சுன்னா அண்ணாமலை ஒண்ணு அப்படியே சரண்டர் ஆயிடுவாரு, இல்ல காணாம போயிடுவாரு, எங்க இருப்பாரு அப்படின்றதே தெரியாத அளவுக்கு போயிடுவாரு. ஒண்ணு கர்நாடகா போகலாம், இல்ல ஸ்டே சென்ட்ரல் அரசியலுக்கு போயிடலாம்.
தோழர், இவ்வளவு நேரமும் உங்க கருத்துல பகிர்ந்து கொண்டதுக்கு மிக நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.